வயது முதிர்ந்த அப்பா ஒருத்தங்க உடம்பு சரியில்லாம இருந்தாங்களாம். தனக்கு ஏதாவது ஆகிறதுக்கு முன்னாடி பசங்களை கூப்பிட்டு நல்ல அறிவுரை சொல்லி அவங்கள வழி நடத்தணும்னு நினைச்சாங்களாம். உடனே அவனோட 4 பசங்களையும் கூப்பிட்டு இங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லி, உள்ள மரக்கட்டைகள் வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு கட்டா மரக்கட்டைகளை கட்டி இருந்ததாம். அந்த மரக்கட்டைகளை பசங்க எடுத்துட்டு வந்தாங்களாம். ஒரு ஒருத்தர்கிட்டயா அந்த மரக்கட்டைகளை கொடுத்து, எங்க இதை யாராவது உடைச்சு காட்டுங்க பாப்போம் அப்படின்னு அப்பா சொன்னாங்களாம். யாராலையுமே அந்த மரக்கட்டைகளை உடைக்கவே முடியலையா. உடனே அப்பா அந்த மரக்கட்டைகளை அந்த கட்டில இருந்து அவுத்து ஒரு ஒரு கட்டையா எடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி பசங்களும் ஒரு ஒரு கட்டையா எடுத்தாங்களாம். இப்ப இதை உடைங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு கட்டையும் பசங்க ரொம்ப ஈஸியா உடைச்சாங்களாம். அவங்கள பார்த்து அப்பா சொன்னாங்களாம், இந்த மரக்கட்டைகள் போலதான் நீங்களுமே, நீங்க 4 பேரும் ஒற்றுமையா உங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லாம இருந்தீங்கன்னா இந்த கட்டைகள் போல உங்களை யாராலையும் உடைக்கவே முடியாது. ஆனா தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களை ஈஸியா மத்தவங்க ஜெயிச்சிருவாங்க. அதனால உங்க ஒற்றுமை தான் உங்களுக்கு பலம். சொத்துக்காகவும் இல்ல செல்வத்துக்காகவும் உங்களோட ஒற்றுமையை மட்டும் நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டதுக்கு அந்த பசங்கெல்லாம் கண்டிப்பா நீங்க சொன்னதை பின்பற்றுவோம் அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு உறுதி அளிச்சாங்களாம். இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள. காக்கை எப்படி தனக்கு உணவு கிடைச்ச உடனே நான் மட்டும் சாப்பிடணும்னு நினைக்காம சுத்தி இருக்கிற கூட்டத்தை எல்லாம் சத்தம் போட்டு கூப்பிட்டு எல்லா காக்கைகளோட சேர்ந்துதான் சாப்பிடுதோ, அதே போல நமக்கு ஒரு செல்வம் இருந்தாலும் அதை நம்ம மட்டுமே வச்சுக்கணும்னு நினைக்காம எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது தான் அது மேலும் மேலும் வளருமா. நன்றி, வணக்கம்.